தமிழக முதல்வர் பூரண நலம் பெற வேண்டி இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் முதற்கொண்டு அதிமுகவினுடைய கடைக்கோடி தொண்டர் வரை தங்களுடைய பிரார்த்தனையை தெரிவித்திருக்கிறார்கள், பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் உங்களுடைய எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கும். உங்களுடைய அந்த கருத்துக்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 72 நாட்களாக டாக்டர்களினுடைய கண்காணிப்பில் உயர்தர சிகிச்சையில் இருந்த அம்மாவினுடைய உடல்நலம் படிப்படியாக தேறி மீண்டும் நிர்வாகத்தை கவனிக்கிற அளவிற்கு அவர்கள் நலமும் பலமும் பெற்று வந்த நிலையில் விரைவில் மீண்டு வருவார் என்று நாங்கள் காத்திருந்த வேளையில் இன்றைக்கு மாலை அம்மாவினுடைய உடல்நலம் சீர்கெட்டதாக ஒரு செய்தி வந்து எங்கள் காதில் இடியாக வந்து விழுந்தது. அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் கார்டியாக் அட்டாக் என்று அவர்கள் இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். கார்டியாக் அட்டாக் வந்தால் அது ஒன்று மீட்க முடியாத நிலைமைக்கெல்லாம் போகும் என்று நம்ப வேண்டாம். ஆபத்துகளை கடப்பதும் சோதனைகளை சந்திப்பதும் துயரங்களுக்கு முகம் கொடுப்பதும் அம்மா அவர்களினுடைய வாழ்க்கை பயணத்தில் அவர்கள் நிறைய முறை அதை அனுபவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இக்கட்டான சூழலில் அம்மா அவர்கள் விரைந்து நலம் பெறுவார் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஒரு முறைக்கு பல முறை கார்டியாக் அட்டாக் வந்தவர்கள் கூட காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மருத்துவ உலகில் விவரம் தெரிந்தவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆகவே நல்ல நம்பிக்கையும் உற்சாகமும் எதிர்காலம் குறித்த கனவும் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற திட்டமும் தீர்வும் வைத்திருக்கிற முதலமைச்சர் அம்மா அவர்கள் இதில் இருந்து மீண்டு வருவார்கள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் உட்பட அகிலத்தில் சிந்தி சிதறி கிடக்கக்கூடிய 65 நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் அம்மா அவர்கள் நலம் பெறுவதற்காக பிரார்த்திக்கிறார்கள். ரத்தமும் சதையுமாக இருக்கிற கழகத்தின் தொண்டர்கள் தயவு செய்து உணர்ச்சி வசப்பட வேண்டாம். காலம் நம்மை கைவிட்டு விடாது. காலம் அம்மாவை காப்பாற்றி தருவார். இதை நீங்கள் நம்புங்கள். அம்மா மீண்டு வருவார்.
ஐயா, உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.